சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. எப்படியாச்சும் கார்த்தியை கையும் களவுமாக பிடிக்கணுங்கிறதுக்காக மாயா என்ன பண்ணுறாங்கன்னா, ஹோட்டலுக்கு போய் கார்த்தி இருக்கிற ரூமுக்கு அடியில் வந்து ஒரு விஷயத்தை கொளுத்தி போடுறாங்க. இந்த பக்கம் மாயா மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. என்ன ஆனாலும் நீ வெளியில வந்தே ஆகணும் கார்த்தி, இப்போ எப்படி தப்பிக்கிறேன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னுட்டு உடனே அந்த இடத்துல மாயா மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா கார்த்தி அங்கேருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. உடனே மாயா நம்ம குருபரனுக்கு ஃபோன் போட்டு, இப்படியே கார்த்தி இந்த ஹோட்டலில் தான் இருக்கான், அவன் இருக்கிற ரூமில் நான் இப்படி பண்ணிட்டேன், பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் தான் இருப்பான், அங்கே போனீங்கன்னா ஈஸியாக கார்த்தியை பிடிச்சிடலாம் அப்படின்னும் போது உடனே குருபரனும் அங்கே போகிறாங்க. அங்கே பார்த்தா கார்த்தி அந்த ஹாஸ்பிட்டல்லே இல்லை. உடனே விஷயத்த ஃபோன் போட்டு குருபரன் மாயா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாயா, நீங்கள் சொன்ன மாதிரி நான் அந்த ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தேன், அவன் அங்கே இல்லை அப்படின்னதும் மாயா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, நாங்கள் கூடிய சீக்கிரமே அவனை படிச்சிடுறோம், இப்படி தேவையில்லாத வேலைகள் பார்த்தா அடுத்தவங்களுக்கு பிரச்சனை ஆகிடும், நீங்கள் எதுவும் இனிமேல் இப்படி பண்ண வேணாம் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம மாயாவும் சரிங்க சார் அப்படின்னுட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் சாருவோட தலையிடி ஒரு பக்கம், எங்கால நம்ம மாயாவுக்கும் கார்த்தியோட ப்ராப்ளம் ஒரு பக்கம். ஸோ எல்லா பக்கமும் ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் இப்போ நம்ம மாயா வந்து இருந்துட்டுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா கார்த்திக்கு வந்து எப்படியான விஷயம் வந்து எப்படியோ லிங்கம் மூலமாக புவனேஸ்வரிக்கு தெரிய வரும். உடனே புவனேஸ்வரி அடிச்சு பிடிச்சி நம்ம கார்த்தியை பார்க்க வருவாங்க. டேய் என்ன ஆச்சுடா, எப்படிடா உன் ரூமில் எப்படி ஆச்சு அப்படின்னும் போது, இப்போதைக்கு நம்ம உண்மையை மறைக்கிறதுல அர்த்தமே இல்லை, பேசாம அத்தைக்கிட்டு உண்மையை சொல்லிடலாம் அப்படின்னுட்டு, அத்தை நான் இங்கே இருக்கிற விஷயம் மாயாவுக்கு ஏதோ ஒரு வழியில தெரிஞ்சிருக்குது, அதனால தான் அவ என்ன பிடிக்கிறதுக்காக இப்படி எல்லாத்தையும் வேணும்னு பண்ணிட்டு இருக்கா, ஆனால் நான் உஷாரா எப்படியோ தப்பிச்சுட்டே இருக்கா அப்படின்னு போது, என்னடா சொல்ற, நீ இங்க இருக்கிற விஷயம் எப்படி அந்த மாயாவுக்கு தெரிய வந்திருக்கும், என்ன வழக்கம் போல வெளியில வந்தியா? ஐயோ அத்தை, நான் ஏத்த வெளியில வர போறேன், நீங்க சொன்னதுக்கு அப்புறமா நான் ரூமை விட்டு வெளியிலேயே வார இல்லத்தை நம்புங்க அப்படின்னும் போதும், என்னம்மா இது, இந்த மாயா சும்மா இருக்க மாட்டா போல இருக்கேன். ஆமாண்ணே, இங்க பாரு, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, அந்த ஜானகி உள்ள போனதும் கண்டிப்பா நான் உன்னை வெளியில கொண்டு வரேன் கார்த்தி, என்ன ஆனாலும் சரி நீ அந்த ரூம் விட்டு வெளியில வரவே கூடாது, அதே போல இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு, அதுக்குள்ள வேற இடம் எதுவும் மாத்தலாமான்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னுட்டு புவனேஸ்வரி அங்கிருந்து போயிடுறாங்க. எங்க பார்த்தோம்னா நடந்த விஷயத்தெல்லாம் மாயா வந்து கதிர் தனா கிட்ட இவங்களும் என்ன மாயா இவன் இப்படியே தப்பிச்சிட்டு இருக்கான், எனக்கு என்னமோ இவனை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குமோன்னு பயமா இருக்கு அப்படின்னு போதும், இங்க பாரு நீ எதை பற்றி கவலைப்படாத, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், உன்னோட ஃபோக்கஸ் விளையாடி ஜெயிச்சு கதிர் கூட சேர்ந்து வாழ்றதுல மட்டும்தான் இருக்கணும், நான் சொல்றது உனக்கு புரியுதா அப்படின்னதும் சரி மாயா அப்படின்னுட்டு தனா வந்து அன்னைக்கு நைட்ல இருந்தே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா இப்படி தனா வந்து விளையாடி நம்ம ரகுராம் கௌரவத்தை வந்து காப்பாற்றுற விஷயம் எப்படியும் நம்ம புவனேஸ்வரி காதுக்கு தெரிய வருது. ஸோ இதனால டென்ஷனான புவனேஸ்வரி அண்ணன் இதான் நமக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம், தன்னோட பொண்ணால மறுபடியும் அசிங்கப்பட்டதா ரகுராம் உணரணும் அண்ணு, எப்படி தன்னோட பொண்ணு தான் உலகம்னு தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கானோ அது நடக்கவே கூடாது, அந்த தனா ஜெயிக்கவே கூடாதுன்னு வாழ்க்கை பூரா தோத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு போதும், சரிம்மா அவளை ஜெயிக்க விடாம பண்றதுக்கு என்னம்மா பண்றது, இங்க பாருன்னு போட்டி நடக்கும்ல அன்னைக்கே அந்த தனா போட்டிக்கு வரக்கூடாது அப்படின்னு போது, சரிம்மா நான் அதுக்குரிய ஏற்பாடுகள் பண்றேன் அப்படின்னுட்டு உடனே நம்ம பசுபதி என்ன பண்ணுவாங்கன்னா விளையாட்டு நடக்கிற அன்னைக்கே நம்ம தனாவை வந்து ஆள் வச்சு அநேகமாக தூக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.